Hello YouTube family, welcome to Sugan's home. வெறும் ரெண்டே பொருள் வச்சு ஈஸியாக குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண முடியுங்க. ஒரே ஒரு கப் பாசிப்பருப்பு இருந்தால் போதும். வெளியில் மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக நம்ம சாப்பிட்டா திகட்டாத மாதிரி ஒரு ஸ்வீட் இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் காலி பண்ணிடுவாங்க. செய்யும் போதே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அவசரமாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யும் போது தான் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் காலி ஆகிடும். ஸ்டோர்லேருந்து ரீஃபில் பண்ணி வைக்கிறதே ஒரு தலைவலியான வேலை. ஒரே ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அலசிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த டஸ்ட்டுமே இருக்காது. வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கிளியர் ஆகிடும். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டி வச்சு வடிச்சுக்கோங்க. தண்ணி இருந்ததுன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. நான் அளவாக செய்கிறேன், நீங்கள் நிறையா செய்கிறீங்க அப்படின்னா நல்லா இந்த பக்குவத்தில் செஞ்சீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வண்டெல்லாம் வைக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பாசிப்பருப்பை வறுக்கும் போதே நல்ல மணம் வருங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம். நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துறேன். லோ ஃப்ளேமில் வச்சு அந்த பாசிப்பருப்பும் நெய்யும் சேர்ந்து நல்லா வறுபடும் போது ஒரு மணம் வரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கம கமன்னு இருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் வாசனைக்காக ஏலக்காய் வந்து எப்போவுமே சேர்த்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு இப்போ வயிறு பிரச்சனைலாம் அதிகமாகவே வருது. ஏலக்காவோட விதை வந்து வயிற்றுக்கு அவ்வளோ நல்ல. வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றி வாயில் துர்நாற்றமெல்லாம் இருந்தாலும் அதெல்லாமே கிளியர் பண்ணிடும். ஏலக்காவோட தோலை நீங்கள் வீண் பண்ணாமல் டீ தூள்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா போதுங்க, அதுவே ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். டீயில் எப்போவுமே ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, இது போட்டு வச்சிங்கன்னா அப்படியே மைல்டாக இருக்குங்க. தோலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. ஏலக்காய் விதை சேர்த்துறதுனால இந்த இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோம் பார்த்தீங்களா லட்டு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏலக்காய் வாசனை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கண்டே பிடிக்க முடியாது. பருப்பை 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வறுத்தரணும். வாயில் ஒன்று போட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா கடக்க முடக்குன்னு ஆகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கணும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கிட்ஸுக்கெல்லாம் கொடுங்களேன். இப்போ ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வெளியில தானே வாங்கி கொடுக்குறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எந்த ஸ்நாக்ஸ் பிரச்சனையுமே இருக்காது. முதல்ல மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொடிச்சுக்கணும். நல்லா நர நரப்பாக இருக்கணும். அப்போ தான் வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். இனிப்புக்காக நான் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்தலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்தும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு அந்த இனிப்பு சத்தெல்லாம் ஏறாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே ஸ்நாக்ஸ் வீட்டில் ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுருவேன். அதிக நாட்களில் நான் கடையிலெல்லாம் வாங்கி கொடுக்கறதில்ல. இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவேன். இப்போ பாருங்கள், 1க்கு 2 திரு திருன்னு நல்லா பார்க்கறக்கே சூப்பராக இருக்கும். நான் 2 ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துறேன். இந்த நெய்யை நம்ம சுட சுட சேர்த்தும் போது உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கிற நெய்யை அப்படியே அந்த மாவுக்கு மேலே ஊற்றிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூனை வச்சு கை பொறுக்கிற வரைக்கும் கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் கை வச்சுக்கோங்க, ஏன்னா சூடு எதாவது பற்ற போகுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த நெய் எல்லா பக்கமுமே பரவுற மாதிரி இருக்கணும். ஈவனாக கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சி பாருங்களேன். இன்ஸ்டண்ட்டான சூப்பரான பாசிப்பருப்பு லட்டு ரெடி.
நம்ம லட்டு பிடிக்கும்போது ஒரே ஒரு முந்திரி வச்சு லட்டு பிடிச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முந்திரி இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா லட்டு செஞ்சாலே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ் பிடிக்குங்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் நம்ம வீடியோவை அனுப்பிச்சி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் குழந்தைங்களுக்கு கடைகள்ல இருந்து அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. அதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்று உடைச்சாலே நல்ல மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இன்னொன்று பாருங்கள், சூப்பராக உடச்சி காமிக்கிறேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா அது பழக்கமாகும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறையா செஞ்சாலும் இது 6 மாதம் வரைக்கும் ஸ்டாக் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.